ஹே கிறிஸ்டி, என்னாச்சு டல்லா உட்கார்ந்திருக்கா?
ஆமாக்கா, என்னக்கா பண்ண சொல்றீங்க? லைஃபே வெறுப்பா இருக்குக்கா.
அப்படி என்ன வெறுப்பா இருக்கு உனக்கு?
என்னக்கா பண்றது, வீட்ல எப்ப பார்த்தாலும் திட்டிட்டே இருக்காங்க, இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு. என்னக்கா பண்றது?
அப்படி என்ன உங்க அம்மா அப்பா உன்னை திட்டிட்டாங்க?
ஆமாக்கா, இங்க போனா இங்க ஏன் போற, அங்க ஏன் போற, இப்படி ஏன் ட்ரெஸ் பண்ற, ஷால் போட்டு போ, அதை பண்ணு இதை பண்ணுன்னு ஒரே ரூல்ஸா இருக்குக்கா. ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
இப்ப நான் உனக்கு அட்வைஸ் பண்றேன்னு பைபிள்ல அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்ல போனா நீ என்னையே திட்டுவ. பெட்டர் நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன் கேளு. ஒரு காத்தாடி மேல பறந்துட்டு இருந்துச்சாம். கீழே இருக்கிற எல்லாரும் சின்னவங்க பெரியவங்க எல்லாரும் அந்த காத்தாடியை பார்த்து ரொம்ப ரசிச்சுட்டு இருந்தாங்களாம். உடனே அந்த காத்தாடிக்கு ரொம்ப சந்தோஷமாவும் பெருமையாவும் இருந்துச்சாம். உடனே அந்த காத்தாடி சடனா ஃபீல் பண்ணுச்சான், நம்மள கீழ இருந்து யாரோ புல் பண்ணி இழுக்கிற மாதிரியே இருக்கு அப்படின்னு. இவங்க மட்டும் நம்மள விட்டுட்டா இன்னும் நம்ம உயரமா பறந்து நம்மள டேலண்ட் எல்லாம் காட்டி எல்லாரையும் நம்ம பார்க்க வைக்கலாம்னு அந்த காத்தாடி நினைச்சிச்சான். இப்படி நினைச்சிட்டு இருந்த காத்தாடி ரொம்ப ட்ரை பண்ணி அவங்க கையில இருந்து வெளியில வந்துருச்சான். இப்போ கையில இருந்து வெளியில வந்த காத்தாடி கொஞ்ச நேரம் ரொம்ப நல்லாவே பறந்துட்டு இருந்துச்சான். பட் சடனா காத்து வேகமா அடிக்கவும் அதால பறக்க முடியாம முள்ளு செடியில விழுந்து கிழிஞ்சே போச்சான்.
சரிக்கா, கதைலாம் ரொம்ப சூப்பரா சொன்னீங்க. இப்ப இதுல இருந்து என்னக்கா சொல்ல வரீங்க?
இந்த காத்தாடி மாதிரிதான் இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் யாருக்குமே அவங்களுக்கு ரூல்ஸ் போட்டாலும் அவங்கள கண்ட்ரோல் பண்ணாவோ சுத்தமா பிடிக்கிறது இல்ல. இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்றதோ ரூல்ஸ் போடுறதோ இல்ல அவங்க கிட்ட ஸ்ட்ரிக்டா இருக்கிறதோ இது அவங்கள ஹர்ட் பண்றதுக்காக இல்ல, அவங்க தப்பான வழியில போக கூடாதுன்னு ப்ரொடெக்ட் பண்றதுக்காக தான். இதை யாரு புரிஞ்சுக்கிறா இப்போ?
அப்ப என்னக்கா சொல்ல வரீங்க? அப்ப எங்க அப்பா அம்மா பண்றதெல்லாம் எல்லாம் நல்லதுக்குன்னு சொல்ல வர்றீங்களா?
கண்டிப்பா. இந்த கதை மட்டும் இல்ல, இந்த பைபிள்ல என்ன சொல்லுது தெரியுமா? எபிரேயர் 12:11 எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும், ஆகினும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும். இதை பார்த்துட்டு இருக்க நீங்களும் இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கலாம். அப்பா அம்மாவோ எல்டர்ஸோ அக்காவோ அண்ணாவோ நம்மளை கண்ட்ரோல் பண்றாங்க, நமக்கு ரூல்ஸ் போடுறாங்கன்னு நம்ம ஹர்ட் ஆகிறதுக்காக அவங்க சொல்லல, நம்மளோட நல்லதுக்காக தான் சொல்றாங்க.